பெருமழை காரணமாக கடந்தாண்டு சென்னை முழுவதுமே மூழ்கியது. இந்த சம்பவம் நடந்து ஒரு ஆண்டாகியும் வெள்ளத்தை சந்திக்க சென்னை தயாராகி உள்ளதா என்ற கேள்வி எழுகிறது. இது குறித்த ஒரு சிறப்பு செய்தி தொகுப்பை இப்போது பார்க்கலாம்.
கடந்த ஆண்டு பெய்த மழையின் காரணமாக சென்னை நகரமே தண்ணீரில் தத்தளித்தது. ஈக்காட்டுத்தாங்கல், கோட்டூர்புரம், வேளச்சேரி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் குடியிருப்புகள் நீரில் மூழ்கின. நகரின் முக்கிய வழித்தடமான சைதை மேம்பாலம் இருந்த இடமே தெரியாமல் மூழ்கியதால் கரையோரத்தில் இருந்த மக்கள் அனைவரும் அங்கிருந்து அப்புறப்படுத்தப்பட்டனர். வெள்ளம் வடிந்து ஓராண்டாகியும் அதன் தடம் மாறாத இடமாகவே உள்ளது சைதை மேம்பால குடியிருப்பு.
மழை பெஞ்சா பயங்கரமாக ஒழுகுது. மேலே ஒரு ஷீட் தான் போட்டிருக்கோம். இந்த இடத்த எடுக்கிறதா இல்லை என்ன பண்ணுறதுன்னு எதுவுமே இன்னும் சொல்லவும் இல்லை, எதுவும் பண்ணவும் இல்லை. அந்த வீட்டுங்களை மட்டும் காலி பண்ணி ஒரே நாளில் எல்லாம் காலி பண்ணி கொடுத்துட்டாங்க. இதுக்கு எந்த ஒரு முடிவும் எடுக்க மாட்டேங்கிறாங்க. இந்த பின்னாடி தண்ணி போகிறதுக்கு காவா வசதி இல்லை. இங்கே தண்ணி தேங்கி நிற்கிது, பயங்கரமாக கொசு முக்கிது. ஒரு அஞ்சு மணிக்கு மேலே மனுஷங்க வெளியே வர முடியல, அவ்வளோ ஒரு கஷ்டமாக இருக்குது.
எல்னினோவின் தாக்கத்தால் சென்னையில் கடந்த ஆண்டு சென்னையின் குடிநீர் ஆதாரங்களான செம்பரம்பாக்கம், புழல் ஏரிகள் நிரம்பியதால் தண்ணீர் திறந்துவிடப்பட்டது. ஆனால் நீர் வழித்தட பகுதியில் இருந்த ஆக்கிரமிப்புகளால் குடியிருப்பு பகுதிகளுக்குள் வெள்ளம் புகுந்ததால் பாதிப்பு அதிகரித்ததாக கூறுகின்றனர் நகரமைப்புத்துறை வல்லுநர்கள். ஒரு நகரை கட்டமைக்கும் போது அதன் வடிகால்கள் சரியான முறையில் கடலுக்கு செல்லும் வகையில் வடிவமைத்தால் இத்தகைய பேரிடர் காலங்களில் பாதிப்பை அதிக அளவில் குறைக்க முடியும் என்கிறார் முன்னாள் பொதுப்பணித்துறை பொறியாளர் திருநாவுக்கரசு.
இயற்கையினுடைய சரிவு பார்த்திங்கன்னா மேற்குலேருந்து கிழக்கு நோக்கி இருக்குதுன்னா வடக்கு தெற்காக நம்ம நிறைய எல்லா சாலைகளையும் வடக்கு தெற்காக போட்டு தூக்கிடுறது. இதனால் பெரும்பாலும் அந்த வடிகால் வசதி நமக்கு இருந்தாலும் கூட அது பயன்படுறதில்ல. இந்த வடிகாலுக்காக அண்மையில் அமைக்கப்பட்ட இந்த ஸ்டாம் வாட்டர் ட்ரெயின் மழைநீர் வடிகால் கூட பார்த்திங்கன்னா அதில் அதனுடைய படுகை மட்டம் இருக்கு இல்லையா, அந்த படுகை மட்டம் போக போக குறைஞ்சிக்கிட்டே போய் எங்கேயாவது ஒரு இடத்துல சேரணும். இந்த படுகை மட்டம் குறையிறதுக்கு பார்த்திங்கன்னா அப்போ நம்ம கட்டும்போதே என்ன செய்யணும், மட்ட அளவுகள் கொடுத்து கட்டணும். அப்படி யாரும் மட்ட அளவுகள் கொடுத்து கட்டுவதில்லை.
கடந்த ஆண்டு பெருவெள்ளத்தில் சென்னை தவித்த நிலையில் இந்த ஆண்டு வடகிழக்கு பருவமழை இதுவரை எழுபத்தி ஓரு சதவிகிதம் குறைந்துள்ளது. பருவநிலை மாற்றங்கள் தொடர்ந்து உலகின் மழை பொழிதலை மாற்றி வரும் சூழலில் மனிதர்களின் உயிர் ஆதாரமான தண்ணீரை பாதுகாக்கும் சூழலுக்கு நாம் தள்ளப்பட்டுள்ளோம். அதனால் அடுக்குமாடி குடியிருப்புகளில் மழைநீர் சேகரிப்பு முறையை மேம்படுத்துவதோடு கழிவு நீரை சுத்திகரித்து பயன்படுத்தவும் மக்கள் முன்வர வேண்டும் என்கின்றனர் துறை வல்லுநர்கள்.
வெளில டீப்பன் பண்ணி டீப்பன் பண்ணி தண்ணி எடுக்கிறாங்களே தவிர அதை ரீசார்ஜ் பண்ணுறதில்ல. இது பேங்க் பேலன்ஸ் மாதிரி, நீங்கள் டெபாசிட் பண்ணாமல் எடுத்துகிட்டே போனால் என்ன ஆகும்? ஸோ டீப்பன் பண்ணி டீப்பன் பண்ணி தண்ணி எடுத்துட்டாங்க. இந்த ரெயின் வாட்டர் ஹார்வெஸ்டிங்கை எஃபெக்டிவாக பண்ணி அப்புறம் வந்து இந்த வாட்டர் கோர்ஸ் இருக்குது இல்லைங்களா, அதையெல்லாம் கிளியர் பண்ணி கடலுக்கு அனுப்புகிற மாதிரி இருந்ததுன்னா நல்லா எஃபெக்ட் வரும்.
தண்ணீரை சேமித்தல், மறுசுழற்சி மற்றும் திறமையான முறையில் அவற்றை கையாளுவது என பல்வேறு வழிகளிலும் மக்களுக்கு விழிப்புணர்வை அதிகரிக்க வேண்டிய அவசியம் ஏற்பட்டுள்ளதாக வல்லுநர்கள் கூறுகின்றனர். ஒளிப்பதிவாளர் சரவணனுடன் Kiruthika Kannan, News seven Tamil, Chennai.